இருந்தாலே அங்க இருக்கிற பாரதிய ஜனதா எம்எல்ஏக்கள் ஐயோ இன்னைக்கு என்ன கொண்டு போட போறாரோ velmurugan அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. நான் என்றைக்காவது இதை குறித்து பேசுகின்ற போது குறுக்கிடாமல் சட்டமன்றம் இருந்ததே இல்லை. எப்போதும் குறிப்பிடுவதற்கு அண்ணாச்சி அப்பாவு, சங்கி கும்பல்களை பேசுகின்ற போது குறிப்பிடுவதற்கு வானதி அக்காக்கள், அருமை உங்களை எல்லாம் ஆமா என்று அருமையோடு அழைக்கின்ற நயினார் நாகேந்திரன்கள். ஆனால் கிஞ்சித்தும் கவலைப்படாமல் இந்திய நாட்டின் விடுதலைக்காகவும் இந்திய நாட்டின் பொருளாதார கட்டமைப்புக்காகவும் சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்காகவும் தங்கள் வாழ்நாளை அர்ப்பணித்த எனதருமை இஸ்லாமிய உறவுகளை குறித்து பாசிச பாரதிய ஜனதா அரசு எப்போதெல்லாம் அநியாய அக்கிரம சட்டங்களை கொண்டு வருகிறதோ அப்போதெல்லாம் துணிந்து என் இஸ்லாமிய உறவுகளோடு களமாடுகின்ற முதல் களத்தின் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தளபதிகளில் ஒருவனாக நானும் உங்களோடு இருக்கிறேன். அது சிப்பாய் கழகமாக இருக்கலாம், சுதந்திர இந்தியாவின் விடுதலை போராக இருக்கலாம், இந்த தேசத்திற்கான கொடி வடிவமைப்பாக இருக்கலாம். இங்கே அருமை சகோதரர் இனிக்கோ அவர்கள் குறிப்பிட்டது போல் இந்த தேசத்தின் எண்ணற்ற தியாகங்களை செய்திட்ட நிலைமை இஸ்லாமிய உறவுகளை பார்த்து இந்த நாட்டில் கைபர் கனவாக ஆடு மாடுகளை மேய்க்க வந்த ஒரு கூட்டம் நீங்கள் பாகிஸ்தானுக்கு செல்லுங்கள் என்று சொல்லுகிறீர்களே, நீங்கள் யார் என்று துணிந்தவர் முகத்துக்கு நேராக கேட்கிற உரிமையும் ஆற்றலையும் என் இஸ்லாமிய உறவுகளும் அல்லாஹ்வும் எனக்கு தந்திருப்பதாக நான் கருதுகிறேன். யாருடைய சொத்துக்கு யாரை நியமிப்பது? யாருடைய சொத்துக்கு யார் சட்டம் கொண்டு வருவது? இங்கே நூத்தி பதினஞ்சு திருத்தங்கள் என்று சொன்னார்கள். நம்முடைய பெரியவர்கள் வெளியிட்டிருக்கிற துண்டறிக்கை நூத்தி பதினஞ்சு திருத்தங்களை கொண்டு வந்தால் அது ஒரு சட்டமாக என்று கேட்டார்கள். ஆம், இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே, இந்திய நாட்டுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களே, உங்களுக்கு கொஞ்ச நாச்சும் மனிதநேயம் இருக்கிறதா? உங்கள் நெஞ்சத்தில் ஈரம் இருக்கிறதா? என் தாய் தமிழ்நாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான இஸ்லாமிய உறவுகள் சென்று உழைத்து சம்பாதித்து பொருளீட்டி கொண்டு வந்து தன் குடும்பத்தை காப்பாற்றுகிறார். ஆனா நீங்க ஒவ்வொரு பயணமா போய் இங்க மலேசியாவும் சிங்கப்பூர்லயும் துபாயிலையும் அபுதாபிலையும் குவாய்த்திலும் அங்கே எமது இஸ்லாமிய மன்னர்கள் சேர்த்து வைத்த தங்கங்களையும் ஆபரணங்களையும் வாங்கி இந்து கோயில்களை கட்டி கொண்டிருக்கிறீர்களே, அவர்கள் கட்டி கொடுக்கிறார்களே, அப்போது ஒரே ஒரு கணம் உங்கள் இதயத்தில் பாங்கு வரக்கூடாது, பள்ளிவாசல் இயங்கக்கூடாது, ஊர்வலம் வரக்கூடாது என்றெல்லாம் சொல்லுகின்றீர்களே, உங்கள் மனதில் ஈவு இரக்கம் கொஞ்சம் கூட இல்லையா? அங்க போய் கட்டி பிடிச்சி அங்க போய் அப்படியே முத்தம் கொடுத்து எம்மை தொழில் செய்து விட்டு எம் இஸ்லாமியர்கள் மாரோடு மார்போடு அணைப்பார்களே, அப்போது உங்களுக்கு அதனால கொஞ்சம் கூட ஈவு, இரக்கம், அன்பு, பாசம், நேசம் எதுவுமே இல்லாம நீங்க எந்தெந்த நாட்டுல நீங்க போய் பாருங்க, இஸ்லாமியர்கள் வாழ்ற நாட்டுல எவ்வளவு அப்படியே பள்ளிங்க மாதிரி அப்படியே சும்மா அற்புதமா பள்ளிவாசலை விட, தர்காவை விட, அவர்கள் கட்டுகின்ற தாஜ்மஹால் கட்டுற அரண்மனையை விட உங்களுக்காக தன்னுடைய உழைப்பிலிருந்து தன்னுடைய மண்ணிலிருந்து கொண்ட இயற்கை வளத்தை கொண்டு அவன் கட்டமைத்து வச்சிருக்கிற அந்த பைனான்ஸ் நிதியை கொண்டு அள்ளி அள்ளி கொடுத்து உங்களுக்கு இந்து கோயில்களை கட்டி கொடுக்கிறான். நீங்க என்னடா இங்க உட்காந்துக்கிட்டு எங்க பண்ருட்டில ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒரு பக்கத்துல, என் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு முனையில ஒரு பள்ளிவாசல் கட்டுறதுக்கு எவனோ ஒரு தெரு ஒரு அட்ரஸ் இல்லாத ஒருத்தன் போட்ட பெட்டிஷனுக்கு இன்னை வரைக்கும் அனுமதி கிடைக்கல. என்ன இந்த தேசம், என்ன எங்க சமத்துவம், என்ன எங்க சமூக நீதி, என்ன எங்க சகோதரத்துவம் வாழுது அப்படி என்று என்றைக்காவது எனது அருமை இஸ்லாமியர்கள் பொங்கி வீதிக்கு வந்தால் தாங்க மாட்டீங்க அப்படின்னு மட்டும்தான் நான் சொல்றேன். தாங்க மாட்டீங்க. இந்திய இஸ்லாமியர்கள், நான் கூட சட்டமன்றத்தில் சொன்னேன், முப்பத்தி மூணு கோடி பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் இருபது கோடி பேர். நான் எங்க இன்னைக்கு சேர்த்துக்கிட்டு சொன்னேன், ஏன் முப்பத்தி மூணு கோடி பேர் மட்டும்? சங்கிகளை மட்டும் தனியாயிடுங்க, மீது இந்த ஜனநாயக நாட்டில் இஸ்லாமியர்கள், இந்த நாட்டின் குடிமக்கள், இந்த சுதந்திரத்திற்காக தன்னுயிர் தந்திட்டவர்கள், இந்த சுதந்திர இந்தியா நிர்மாணிப்பதற்காக கோடிக்கணக்கான தங்கங்களையும் வைரங்களையும் ஆபரணங்களையும் அள்ளி கொடுத்த அத்தனை கோடி இந்துக்கள் மேல் இஸ்லாமிய உறவுகளோடு மாமன் மச்சானாக அண்ணன் தம்பியாக இருக்கிறோம். நீங்கள் மட்டும்தான், சங்கிகள் மட்டும்தான் பிரிஞ்சு நிற்கிறீங்க. நீங்க மெஜாரிட்டி நாங்க தான்டா, நாங்க தான் மெஜாரிட்டி. வேல் murugan பேரை பாருங்க, இந்த மேடையில எடுத்துங்க, வேல் murugan இருக்கிறார், விஷ்ணு யார், விஷ்ணு இருக்கிறார், திருமா யாரு, திருமான யாரு, அப்புறம் கணேசன், எனக்கு மூத்த ஒரு கணேசன், திருமாங்க இருக்கிறாரு, உலகத்தை படைக்கிற விஷ்ணு இருக்கிறாரு, வேல் murugan இருக்கிறார், தமிழ் கடவுள் எங்க அண்ணன் திருமா இருக்கிறாரு. அப்புறம் எப்படிடா நாங்க நாங்க சிறுபான்மை? காலாத்துக்கு எங்களுக்கெல்லாம் கல்வி கண் கொடுத்து ஜிஞ்சர் சோப்பா மேரியா அன்னை மேரியா, தமிழ்நாடு முழுக்கல்ல இந்திய முழுக்க அன்னை தெரசாவா இன்றைக்கு கல்விகளை ஏழை எளிய தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு என்று ஒதுக்கி என் உறவுகளுக்கு கல்வியை வழங்கிய எனது அருமை கிறிஸ்துவ சகோதரர்கள் இங்கு இனிக்கோவின் உருவத்தில் இருக்கிறார்கள். ஆனா எங்களை பார்த்து நீங்க சிறுபான்மைங்கிறீங்க. நான் கேட்கிறேன், இந்த பண்ருட்டி தொகுதியில, இந்த கடலூர் மாவட்டத்துல நீங்க சிறுபான்மையா நாங்க சிறுபான்மையா? அரசியல் கட்சி அவர் கணக்கு போடுங்க.
ஜாகிர் ஹுசேன் என்ன சொன்ன மாதிரி பாரு, அந்த தலைவரை எத்தனை ஈமிக்கு இப்ப தேனி மாரி எங்கேயாச்சும் பொதுமக்கள் வர்றவங்க பாக்குறதுக்கு முகத்தை காட்டுறதுக்கு விடுறீங்களா? அந்த வண்டி தாங்குமா? அந்த வண்டி நாளைக்கு சர்வீஸ் விட்டா அஞ்சு லட்சம் ரூபாய் அண்ணனுக்கு செலவு. பாரு, உள்ள ஒடுக்கு போட்டிருப்பான், நம்மால குத்திருப்பான். டோரு கீரு வீலு கொடி. நான் நெல்லிக்கு தேர்தலுக்கு அண்ணனை கூப்பிட்டு வந்தேன். கடலூர் எல்லையிலிருந்து அங்க வர்றதுக்காட்டி மூணு வண்டியை நச்சு நச்சு நச்சு. ஆமா,
அந்த களி மேல நிக்காதீங்க, தயவு செய்து அது சாஞ்சிரும். கீழே இறங்கி நில்லுங்க. போக்கஸ் எல்லாம் இருக்கு, மேல கரண்ட் லைன் போகுது, தயவு செய்து கட்ட மேல ஏறாதீங்க. தலைவர் வர்றதுக்கு வழி விட்டுருங்க. நீங்க நின்னீங்கன்னா எப்படி கரண்ட் கரண்ட் மின்சாரம் இருக்கிறது, மின்சாரம் துண்டித்து விடும்.
தலைவர் அவர்கள் தலைவர் அவர்கள் மேடைக்கு வருவதற்கு தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க தயவு செய்து. இது ஒரு கண்டன கூட்டம், இது உங்களுடைய கட்சி கூட்டம் இல்ல. வழி விட்டுருங்க தயவு செய்து, அண்ணனுக்கு வழி விட்டுருங்க. யாரும் தயவு செய்து ஏறாதீங்க சார். காவல்துறை அவர்களை கட்டுப்படுத்துங்க.
தலைவர் தலைவருக்கு வழி விடுங்க தயவு செய்து. தம்பிங்க வழி விடுங்க.
தலைவருக்கு வழி விடுங்க. மற்றவர்கள் யாரும் தயவு செய்து வர வேண்டாம். மேடை தாங்காது, எல்லா பக்கமும் லைட் எரிஞ்சிட்டு இருக்கு.
ஏப்பா அவரை விடுங்கப்பா, வர மேடைக்கு வர்றதுக்கு அனுமதிங்க.
அப்படி முன்னாடி சைட்ல போயிருங்க. தொண்டர்களுக்கு மிக்க நன்றி. எல்லாரும் சைட்ல போயிருங்க. ப்ரோக்ராம் இங்க கூட்டத்தை நடக்க விடுங்க.
அண்ணன் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அவர்கள் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிறார். அன்பு கூர்ந்து அவர்களுக்கெல்லாம் நீங்கள் கட்டுப்பட்டவர்கள். தயவு செய்து அண்ணன் அவர்களை கொஞ்சம் அமைதியா பேசுறதுக்கு நீங்க அனுமதிக்கணும். அவர் பேசணும்னா நீங்க அமைதியா இருக்கணும். உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய அன்பு, உங்களுடைய வீரம், உங்களுடைய பிரியம், உங்களுடைய பாசம் எல்லாம் புரியுது. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
அன்பார்ந்த மேடைக்கு வருகை இருந்து அமர்ந்திருக்கின்ற
தம்பி கீழே உட்காருப்பா, கீழே உட்காரு. அப்படியே அண்ணா அண்ணன் சொல்றாரு பாருங்க, கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு. எம்எல்ஏ பேசிட்டு இருக்காரு, உட்காரு, உட்காருங்க.
அன்பார்ந்த எனதருமை விடுதலை சிறுத்தைகளின் ஆற்றல் மிகு உறவுகளே, தயவு செய்து தலைவர் அவர்கள் நிறைவுரையாற்றி மாநாட்டு போல் இருக்கிற இந்த மக்கள் வெள்ளத்தில் மிகச் சிறப்பான உரையாற்ற வேண்டும். தயவு செய்து நீங்கள் அனைவரும் அமைதி காக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்து, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் இந்திய நாடாளுமன்றத்திலும் சரி, பத்திரிகை ஊடக நண்பர்களை சந்திக்கின்ற போதும் சரி, இது போன்ற ஜனநாயக சக்திகள் நடத்துகின்ற மாபெரும் மாநாடுகள் பொதுக்கூட்டங்களிலும் சரி, ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பாசிச பாரதிய ஜனதாவிற்கு இந்திய நாட்டிற்கே சிம்ம சொப்பனமாக திகழ்கின்ற அண்ணன் திருமா அவர்களை நம்முடைய பண்ருட்டி மாநகரில் இன்றைக்கு அனைத்து ஜமாத்துகளின் சார்பாகவும் அனைத்து உலமா சபைகளின் சார்பாகவும் அழைத்து பாசிச பாரதிய ஜனதாவிற்கு அவருடைய பாணியிலேயே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நாளைய பிறந்த நாள் விழாவில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை குறித்து அவர் இன்றைக்கு கண்முன் இருந்தால்தான் எப்படி அறிவுபூர்வமாக சட்டப்பூர்வமாக எவராலும் எதிர்த்து வாதம் செய்து வென்றிட முடியாத ஆற்றல் வாய்ந்த ஒரு மிகப்பெரிய தலைமையாக அவருடைய உரை இருக்குமோ, அதுபோன்று அண்ணன் திருமாவின் உரை இங்கு இருக்கும். அதனால இந்திய நாடு முழுவதும் சென்றடைய வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் திருமாவின் உயிரும் உயிரான விடுதலை சிறுத்தை உறவுகளே, இது உங்கள் சகோதரன் velmurugan மேடையும் அல்ல, அண்ணன் திருமாவின் மேடையும் அல்ல, இது அனைத்து உலக மக்களின் மேடை. தயவு செய்து அமைதி காத்து நீங்கள் அவர் பேச்சை முழுமையாக கேட்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்து, நம்ம வந்து காவல்துறை வந்து அமர சொல்லக்கூடாது, நீங்களும் உட்காருங்க, அதான் நல்லது. தயவு செய்து உட்காருங்க தம்பியா. ஆனால் இங்கே எனக்கு பின்னால் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் அண்ணன் திருமாவர்களும் உரையாற்றி இருக்கிறார்கள். நேரத்தை அருமை கருதி நான் இங்கு மிகப்பெரிய ஒரு செய்தியை சொல்லி விடைபெறுகிறேன். அனைத்து உலக சபைகள் சார்பாக நடைபெறுகின்ற கூட்டத்தின் வாயிலாக சொல்கிறேன், அண்ணன் திருமாவும் அவருடைய சகோதரனாகிய velmurugan ஆகிய நானும் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற கம்யூனிஸ்ட் பேரியக்கங்களும் ஜனநாயக சக்திகளும் நாங்கள் இருக்கின்ற வரையில் தமிழ்நாட்டில் அல்ல இந்தியாவில் எந்த கொம்பனும் உங்கள் மீது கை வைத்துவிட முடியாது. உங்களை கண்ணியத்திற்கு குறைவாக பேச முடியாது. இந்த நாட்டில் இருக்கிற எந்த பாபர் மசூதியை இடித்து தரமட்டம் ஆக்கியிருக்கலாம் கும்பல் அன்றைக்கு தமிழர்கள் தான் இந்தியாவின் இறையாண்மையை பாதுகாப்பதற்காக எனது அருமை இஸ்லாமிய உறவுகள் கண்ணீர் நடந்து கொண்டார்கள், கட்டுப்பட்டு கிடந்தார்கள். அதற்காக நீங்கள் பாபர் மசூதியை கைவிட்டீர்கள், காஷ்மீரிலே கைவிட்டீர்கள், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர முயற்சித்து இருக்கிறீர்கள், C A N R C N P R கொண்டு வந்தீர்கள். தற்போது எமது இஸ்லாமிய உறவுகள் அள்ளி கொடுத்த சொத்துக்களை தனதாக்கிக் கொள்வதற்கு முனைந்திருக்கிறீர்கள். நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக அந்த மதவாத கும்பல்களுக்கு, பாசிச கும்பல்களுக்கு, ஜனநாயக விரோத கும்பல்களுக்கு ஒரு எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன். அந்த எச்சரிக்கை என்பது எனது அருமை இஸ்லாமிய உறவுகள் மனம் புண்படுகிற வகையில், வேதனைப்படுகிற வகையில் உங்கள் நடவடிக்கைகள் இந்த நாட்டில் தொடரும் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த நாட்டில் இருந்து நீங்கள் துடை தெரியப்படுவீர்கள், ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறியப்படுவீர்கள். எனவே இதை மட்டும் இந்த நேரத்தில் அன்பாக தெரிவித்து இதை மட்டும் இந்த நேரத்தில் அன்பாக தெரிவித்து நம்முடைய சிதம்பரத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகளின் தலைவருமான திருமாவளவனுக்கு ஒரு வேண்டுகோளை முன்வைத்து விடைபெற விரும்புகிறேன். அந்த வேண்டுகோள் என்பது, என்னை பார்த்து நீ ஒரு சாதி கட்சியிலிருந்து வந்து கட்சி தொடங்கினேன் என்று சொன்னார்கள். நான் சாதி கட்சியிலிருந்து வந்திருந்தாலும் அண்ணன் திருமாவோடும் இஸ்லாமிய உறவுகளோடும் கைகோர்த்து சாதிக்க வந்தவன் என்பதை என்னுடைய நடவடிக்கையை செய்து கொண்டிருக்கிறேன். தமிழக சட்டமன்றத்தில் சமரசமற்று என் இஸ்லாமிய உறவுகளுக்கு தமிழ்நாட்டில் எந்த மூலையில் ஒரு பிரச்சனை என்றாலும், இந்தியாவில் எந்த மூலையில் ஒரு பிரச்சனை என்றாலும், அங்கே இருக்கிற இஸ்லாமிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னதாக ஒரு குரல் சமரசமற்று ஒலிக்கிறது என்று சொன்னால் அது நீங்கள் தேர்ந்தெடுத்த வேல்முருகனாகிய என்னுடைய குரல். இங்கே வந்திருக்கிற என் ஆயிரக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் உழைப்பும், என் பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய உறவுகளின் உழைப்பும் இந்த தொகுதி மக்கள் வாக்களித்து தேர்வு செய்து அனுப்பி வைத்தார்கள். அதற்கு நன்றி உள்ளவனாக இந்த தொகுதியினுடைய வளர்ச்சியிலிருந்து, கல்லூரியிலிருந்து, மருத்துவமனையிலிருந்து, என் இஸ்லாமியர்களுக்கான உரிமை பிரச்சனையிலிருந்து சமரசமற்று தமிழக சட்டமன்றத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். ஒரு சாதிக்காரவன் என்ற வேல்முருகனாகிய நான் அண்ணன் திருமாவுக்கு அறிவிப்பு செய்கிறேன். நாளை பதினான்கு ஆண்டுகாலம் என்னுடைய கடுமையான உழைப்பில் சென்னை பிரதான கோயம்பேடு பகுதியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமை அலுவலகம் அதிகாரப்பூர்வமாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாளில் அவருடைய உருவச்சிலைக்கு என் அலுவலகத்தில் வைத்து மாலை அணிவித்து நாளைக்கு என் கட்சி பணியை தொடங்குகிறேன். அதற்காக அண்ணன் திருமா வருகை தர வரையும் இருந்து அனுமதியை பெற்று வாழ்த்துக்களை பெற்று செல்ல வேண்டும் என்பதற்காக காத்திருந்தேன். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் அலுவலகத்திற்கு நான் வந்திருக்கிறேன், உங்களுடைய திடலுக்கு நான் வந்திருக்கிறேன், உங்கள் வெளிச்சத்திற்கு நான் வந்திருக்கிறேன், உங்கள் வேளச்சேரி இல்லத்திற்கு வந்திருக்கிறேன். நீங்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளில் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைமை அலுவலகம் அதிகாரப்பூர்வமாக தொடங்குகிறது. நாளை தான் நீங்கள் நேசித்த சாதி ஒழிப்பு தமிழ் தேசத்தின் விடுதலை என்று சொன்ன தோழர் தமிழரசன் பிறந்த நாளும் நாளைதான். அந்த நாளை தேர்வு செய்த அந்த அலுவலக திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக நான் சென்னையிலிருந்து அண்ணன் ஜாகிர் ஹுசேன் உள்ளிட்ட எனது இஸ்லாமிய உறவுகளின் அன்பான அழைப்பு ஏற்று வருகிறேன். நூற்றுக்கணக்கான கட்சி நிர்வாகிகளோடு வருகிறேன். அண்ணன் விஷ்ணு பிரசாத் உங்கள் உரை வந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சருடைய உரையை கேட்பதற்கான வாய்ப்பில்லை. காரணம், மற்ற நாட்களாக இருந்தால் நான் அதிலே உங்களோடு இருந்து நிறைவு பெற்று செல்வேன். ஆனால் நான் என்னுடைய அலுவலகத்தில் என்னுடைய அறையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய திருவுருவ சிலையை படத்தை வைத்து திறந்து இந்த வேல்முருகனாகிய நான் ஆயிரம் ஆயிரம் லட்சக்கணக்கான திருமாவின் விடுதலை சிறுத்தையின் உறவுகளின் அன்பையும் பாசத்தையும் பெற்றவனாக உங்கள் வாழ்த்துக்களோடு நான் அந்த அலுவலகத்தை திறப்பு விழா நிகழ்ச்சிக்காக செல்கிறேன் என்பதை தெரிவித்து, உங்கள் எழுச்சிக்கு உங்களுடைய உணர்ச்சிக்கு அந்த தலைவன் மட்டும்தான் ஈடு கொடுக்க முடியும், என்னால முடியாது. அதனால் நீங்க தலைவருடைய பேச்சை முழுவதுமாக கேட்டு நாம் இந்த சமூக நல்லிணக்கத்திற்கு, சமூகத்தின் ஒற்றுமைக்கு ஜனநாயக சக்திகளோடு தோளோடு தோள் நின்று இந்த பாசிச கும்பலுடைய அந்த படுபயங்கரமான முகத்தை கிழித்தறிந்து ஒற்றுமையுடன் ஒன்றாக நின்று எனது அருமை உறவுகளுக்கு தோள் கொடுப்போம், துணை நிற்போம். மீண்டும் சொல்கிறோம், திருமா என்பவன் உலகத்தை படைத்தான் என்று இதிகாசம் சொல்கிறது. விஷ்ணு என்பவன் உலகத்தை காத்தான் என்று சொல்கிறது. வேல் முருகன் என்பவன் தமிழ் கடவுள் என்று சொல்கிறது. என் அண்ணன் கணேச பெருமான் வந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் இருக்க என் உறவுகளே உங்களுக்கு ஏன் பயம்? யாம் இருக்க உமக்கு ஏன் பயம்? உங்க மனசுல, உங்க ரத்தத்துல, உங்களுடைய மூளையில, உங்களுடைய உடல்ல ஒரே ஒரு துளி கூட பயம் இல்லாத என் இஸ்லாமிய உறவுகள், என் தமிழ் உறவுகள், எங்களின் குருதி ரத்தம் நீங்கள். ஆதலால் நாங்கள் இருக்கிறோம். பாசிசம் எத்தனை வழிகளில் நுழைந்தாலும் அத்தனையும் அடித்து நொறுக்கி தோள் கொடுப்போம், துணை நிற்போம் என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி ஒழிப்போம் பாசிச பாரதிய ஜனதா சங்கிகளின் அட்டுழியங்களை, அடாவடிகளை, சட்டங்களை, அவருடைய கொட்டங்களை அரசியல் ரீதியாக அகற்றுவதற்கு தமிழ்நாட்டு மக்களை, இந்திய மக்களை அணிதிரட்டுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.